വണ്ടി ഓഫായി.
അവിടെ കിടക്കത് ഉറങ്ങി.
എന്റെ പൊന്നി നമ്പറാട്ടാ.
அதிரப்பள்ளி அருகே சாலையில் காலை நீட்டி அயர்ந்து தூங்கும் யானை வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
ആയ് ആരത്?
അവരെ ഫോറസ്റ്റ്
പെനിക്കിട്ടാ പെനിക്കിട്ടാ ഇപ്പൊ ഏതരാ?
கேரள மாநில வனப்பகுதியில் ஏராளமான யானைகள் வசித்து வருகின்றன. அவைகள் தொந்தரவின்றி வாழ்வதற்கு ஏதுவான சூழலை கேரள வனத்துறை செய்துள்ளது. இந்நிலையில் அதிரப்பள்ளி அருகே உள்ள வெற்றிலைப்பாறை எண்ணெய் பண்ணை தோட்ட பகுதியில் உலா வந்த காட்டு யானை கூட்டம் அங்கு வைக்கப்பட்டிருந்த பனை மரத்தை சாப்பிட்டது. இதில் பெண் யானை ஒன்று தூக்கத்தை தவிர்க்க முடியாமல் வேட்டிலைப்பாறை சாலையில் உடலை நெளிந்தவாறு சாலையில் படுத்து உறங்கியது. இந்த காட்சி அவ்வழியில் சென்ற வாகன ஓட்டி வீடியோவாக பதிவு செய்திருந்தார். தற்பொழுது இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. இதை பற்றி வால்பாறைவேல் தெரிவிக்கையில், உலகிலேயே மிக குறைந்த நேரம் உறங்கும் பாலூட்டி யானைதான் யானை சராசரியாக ஆறு மணி நேரம் வரை தூங்கும் என்று சொல்வார்கள். ஆனால் காட்டு யானைகள் இவ்வளவு குறைந்த நேரம்தான் தூங்குகிறது என்பது ஆச்சரியமான விஷயம். யானைகளின் குறைந்த நேர தூக்கத்திற்கு காரணம் அதன் உடல் பெரிது என்பதும், நிறைய உணவுகளை தேடி சாப்பிட வேண்டும் என்பதால் நிறைய நடந்து குறைவாக தூங்குவதாக சொல்லியிருக்கிறார்கள். இரண்டு நாட்களில் தூங்காமல் தொடர்ந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு உணவை தேடி அவை நடக்கின்றன. மேலும் சில இடங்களில் தனக்கு ஆபத்து ஏற்படும் என்று தெரிந்தால் அந்த பகுதிகளில் நிற்காமல் கடக்கின்றன யானைகள். எனவே தூக்கத்தை தவிர்க்க முடியாமல் இதுபோன்று சாலையில் மட்டுமல்ல வனப்பகுதிகளிலும் காலை நீட்டிக்கொண்டு உறங்குவது சகஜமான ஒன்றுதான் என்று தெரிவித்தனர். Wildife Valparai க்காக நமது செய்தியாளர் விபின்.
പെനിക്കിട്ടാ പെനിക്കിട്ടാ ഇപ്പൊ ആ എനിക്ക് ഒരു കോമ്പങ്ങി നടക്കണേ
നടക്കൂലേ ശരിയാക്കുന്ന
ഏ അല്ലേ?
കാലൊക്കെ നല്ല കോലോട്.
ശരിക്കും ഓടിക്കാം.